கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இனி சம்பவிக்கப் போகிறவைகளுக்கெல்லாம் நாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும் என்று லூக்கா 21:36 இயேசு சொல்லி போயிருக்கிறார். ஆனபடியால் இந்த ஆண்டை ஒரு ஆவிக்குரிய ஆண்டாகவும் நாம் விழித்திருக்கும் ஆண்டாகவும் வைத்திருக்கிறார். ஆகையால் நாமும் நம் குடும்பமும் கர்த்தருடைய வருகையில் அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் இருக்க நாம் ஒரு மணி நேரமாவது கர்த்தரோடு தனிமையாயிருந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபிக்கும் முன் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர சில பாடல்களை jebavelaikeethangal என்று வெளியிட்டிருக்கிறோம். ஜெபிக்க உதவியாக தாவீதின் குமாரனே இரங்கும் என்ற சிறிய புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறோம். நாம் குழுக்களாக, ஐக்கியமாக, ஊழியங்களுக்காக, ஊழியக்காரருக்காக நாம் ஜெபிக்கிறோம், நல்லது. ஆனால் நாம் தனித்திருந்து ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு ஆலோசனையாக சொல்லவில்லை, கட்டளையிட்டிருக்கிறார். உங்களுடைய தனி ஜெபம் இப்படி இருக்கலாம் என்று ஒரு வழிமுறையை என் மனைவி வரும் பக்கங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறாள். அதுவே அவளுடைய அனுதின ஜெபமுறையும் கூட. நீங்களும் ஜெபிக்கலாமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.